அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். தெய்வீக ஆற்றல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பொன்னும் பொருளும் தரும் புதன் பிரதோஷ வழிபாடு பற்றி இந்த பதிவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம தெய்வீக ஆற்றல் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பிப்ரவரி ஏழாம் தேதி, அதாவது தை மாதம் இருபத்தி நான்காம் நாள் புதன்கிழமையன்று பிரதோஷம். தை மாதத்தில் தேய்பிறையில் கடைசியாக வரக்கூடிய இந்த பிரதோஷம் திரையோதசி திதியில் வருகிறது. புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் புதன் வார பிரதோஷம். புதன்கிழமை என்பது புதன் பகவானுக்கு உரிய நாளாக சொல்லப்படுது. பொண்ணு கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அந்த நாளில் வரக்கூடிய பிரதோஷம் மிக மிக அரிதானது, மிகவும் சக்தி வாய்ந்த பிரதோஷம் என்று சொல்லப்படுது. சிவபெருமானுக்கு உகந்த வழிபாடுகள் ஏராளம் இருக்கு. அதில் மாதந்தோறும் வருகின்ற பிரதோஷம் சிவ வழிபாட்டிற்கு உகந்த அற்புதமான நாள். இந்த நாளில் விரதம் இருந்து சிவ தரிசனம் செய்பவர்கள் அவர்களுடைய எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனை அனைத்தும் சரியாகி வாழ்வில் வளம் பெற முடியும். இந்த பிரதோஷம் தேய்பிறையில் திரையோதசி திதியில் வருவதனால் ரொம்ப ரொம்ப அபூர்வ சக்தி வாய்ந்த பிரதோஷம் என்றும் சொல்லப்படுது. திரையோதசி திதி என்பது அமாவாசைக்கு முந்தைய மூன்றாவது நாள் வருவது. அதே போல பௌர்ணமிக்கு முந்தைய மூன்றாவது நாளில் வரும் இந்த திரையோதசி திதியில் பிரதோஷ வழிபாடுகளும் பூஜைகளும் சிவாலயத்தில் ரொம்ப சிறப்பாகவும் விமர்சையாகவும் வழிபாடு செய்வார்கள். மாதந்தோறும் வருகின்ற இரண்டு பிரதோஷங்களில், அதாவது வளர்பிறை மற்றும் தேய்பிறை, இந்த இரண்டு பிரதோஷ தினங்களிலும் யார் ஒருவர் தவறாமல் சிவாலயத்திற்கு சென்று பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு சிவநாமத்தை உச்சரிக்கிறார்களோ அவர்கள் மகா புண்ணியம் செய்தவர்கள் என்று சொல்லப்படுது. அந்த வகையில் தை மாதத்தில் தேய்பிறையில் இந்த பிரதோஷம் வந்துள்ளது. புதன்கிழமை வருவதனால் பொன்னும் பொருளும் வாரி வழங்கும் sivan என்று போற்றப்படுது. தை மாதத்தில் கடைசியாக தேய்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமையன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை உள்ள இடைப்பட்ட காலத்தில் சிவாலயத்திற்கு சென்று பிரதோஷ வழிபாட்டில் கலந்து கொண்டு உங்களுடைய பிரச்சனை என்னவோ அதை சிவனிடம் ஒப்படைத்துவிட்டு அவரை சரணாகதி அடைந்துவிட்டால் உங்கள் பிரச்சனையிலிருந்து கட்டாயம் நீங்கள் வெளிவர முடியும்.
தேய்பிறையில் வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் நாம் என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரணும் அப்படின்னா அந்த நிலவு எப்படி தேய்ந்து வருகிறதோ அதுபோல நம் பிரச்சனையிலிருந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வந்துருவோம் என்றுதான் அர்த்தம். அதனால்தான் சிவ வழிபாட்டில் தேய்பிறையில் நமக்குள்ள பிரச்சனைகளை கூறி சிவனை மனதார வழிபாடு செய்ய வேண்டும். பிரதோஷ வேளையில் அனைத்து சிவாலயத்திலும் நந்தி தேவருக்கு பதினாறு வகையான அபிஷேகங்கள் அனைத்தும் நடைபெறும். அதே போல சிவலிங்க திருமேனிக்கு அபிஷேகங்கள் அனைத்தும் ஆராதனைகள் அனைத்தும் சிறப்பாக நடைபெறும். ஏனென்றால் sivan அபிஷேக பிரியன். அவருக்கு பிடித்தமான அன்றைய தினத்துல முழுமையான அருளை நமக்கு வாரி வழங்குவார். எனவேதான் லிங்கமே வடிவென கொண்டு காட்சி தரும் சிவனருக்கு அபிஷேகங்கள் அனைத்தும் செய்து அவரின் மனதை குளிர செய்வது நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கோடி புண்ணியத்திற்கு சமம். புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷ வேளையில் நீங்கள் அவருக்கு அபிஷேகம் செய்வதற்கு பால், பன்னீர், தயிர், வெண்ணெய், நெய், நல்லெண்ணெய், மஞ்சள், சந்தனம், வில்வ இலை, இதில் உங்களால் என்ன வாங்கி செல்ல முடியுமோ அந்த பொருட்களை மட்டுமாவது வாங்கி கொண்டு சிவபூஜைக்கு கொடுங்க. பிரதோஷ வழிபாட்டிற்கு உங்களுடைய பொருட்கள் அபிஷேகம் செய்யப்படும். அதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் அருகம்புல் மாலை நந்தி தேவருக்கு நீங்கள் சாற்றுங்கள். சிவனுக்கு வில்வ இலையில் அர்ச்சனை செய்வதற்கு வில்வ இலை கொடுங்க. இந்த இரண்டு பொருட்களையும் நீங்கள் மறக்காமல் பிரதோஷ வேளையில் கொண்டு கொடுங்க. அங்கு உங்களுடைய பொருட்கள் அர்ச்சனைக்கு பயன்படுத்தப்படும். நீங்கள் என்ன பிரச்சனைகளை நினைத்து சரியாக வேண்டும் என்று கொள்கிறீர்களோ அந்த பிரச்சனை உங்களுக்கு கட்டாயம் சரியாகும். தேய்பிறையில் வரக்கூடிய பிரதோஷ தினத்தில் நம் பிரச்சனைகள் நிலவு எப்படி தேய்கிறதோ அதே போல கொஞ்சம் கொஞ்சமாக நம் வீட்டில் உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் அப்படியே சரியாகிவிடும். இந்த பிரதோஷ வேளையில் நீங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே சிவனின் பாதத்தில் சரணடைந்து உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் ஏற்படும். புதன்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் என்பது பொன்னும் பொருளும் தரும் புதன் வார பிரதோஷம். நீங்கள் உங்களுக்கு எந்தெந்த பொருட்கள்லாம் தேவையோ, இழந்த சொத்து மீட்டெடுக்கணும், நகை மீட்டெடுக்கணும், அதே போல் எதிரிகள் தொல்லையிலிருந்து வெளியில் வரணும், அதெல்லாம் நினைத்து நீங்கள் வேண்டும் போது சிவனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். தென்னாட்டுடைய சிவனை எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்ற சிவனாரியின் பேரருள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். சிவனின் ஐந்து எழுத்து மந்திரத்தை உச்சரிங்க. ஓம் நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை நூற்றி எட்டு முறை அந்த ஆலயத்தில் அமர்ந்து உச்சரிக்கும் போது அதனுடைய சக்திங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஆழ் மனதில் வந்து உங்களுக்கு தூய்மையான எண்ணம் கிடைக்கும். இதன் மூலம் உங்களுக்கு பல நன்மைகள் வந்து சேரும்.
அருகம்புல் மாலை, வில்வ இலை, கொஞ்சமாக அருகம்புல் எடுத்துக்கிட்டு போனாலே போதுங்க. இது ரெண்டையும் கட்டாயம் மறக்காமல் சிவ தரிசனத்திற்கு கொண்டு கொடுங்க. பிரதோஷ வழிபாட்டில் கலந்துக்கோங்க. வழிபாடு செஞ்சு நன்மை பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.